Hey, welcome you all. So Madras High Court release பண்ணியிருக்கக்கூடிய Senior Bailif, Junior Bailif. So இந்த ரெக்ரூட்மெண்ட்க்கு உண்டான சிலபஸை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ கம்ப்ளீட்டாக சிலபஸ் வந்து என்ன மாதிரி இருக்கும், ஸோ எக்ஸாமோட கொஸ்டின்ஸ்லாம் என்ன மாதிரி கேட்பாங்க, ஸோ கொஸ்டின்ஸ்லாம் ஈஸியாக இருக்குமா கஷ்டமாக இருக்குமா, ஸோ இதுக்கு முன்னாடி நடந்த ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் எப்படி டவுன்லோட் பண்ணுறது, ஸோ இதற்குண்டான ஸ்டடி மெட்டீரியல்ஸ் எல்லாம் எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படின்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டு கூடிய பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கன் வரும், அதை ப்ரெஸ் பண்ணி ஆல் ஆப்ஷனை செட் பண்ணிக்கிட்டிங்கன்னா நம்மளுடைய சேனலில் போஸ்ட் பண்ணக்கூடிய எல்லா வீடியோஸையுமே எப்போதுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். So scheme of examination. So இந்த இது வந்து பார்த்திங்கன்னா சீனியர் பெய்லிஃப், ஜூனியர் பெய்லிஃப்க்கு மட்டும்தான். ஸோ மற்ற போஸ்டிங்க்கு அப்கமிங் வீடியோஸில் வந்து போஸ்ட் பண்ணுறேன். ஸோ இந்த ஸ்கீம் ஆஃப் எக்ஸாமினேஷன் பொறுத்தளவு common written examination. So common written examination வந்து அப்ஜெக்டிவ் டைப்பில் இருக்கும். ஸோ இதுக்கு 170 மார்க்குக்கு வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணியிருக்காங்க. 170 மார்க் ப்ளஸ் அது கூட வைவா வைஸ் 30 மார்க், ஓவராலாக வந்து 200 மார்க்ஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாமினேஷன் இருக்கும். ஸோ இந்த காமன் ரிட்டன் எக்ஸாமினேஷனில் வந்து பார்ட் ஏ ஜென்ரல் தமிழ்லேருந்து தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் இருக்கும். ஸோ இதை வந்து நீங்கள் இங்கிலீஷ்லலாம் அட்டன் பண்ண முடியாது, ஒன் அண்ட் ஒன்லி தமிழில் மட்டும்தான் நீங்கள் வந்து அட்டன் பண்ண முடியும். ஸோ ஃபிசிக்கல் சேலஞ்சு பர்சன் மட்டும் வந்து இங்கிலீஷில் அட்டன் பண்ணுற மாதிரியான ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபிசிக்கல் சேலஞ்சு பர்சனாக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் ஜென்ரல் தமிழாக கூட அட்டன் பண்ணலாம், இல்லை ஜென்ரல் இங்கிலீஷாக கூட நீங்கள் வந்து அட்டன் பண்ணலாம். உங்களுக்கு ரெண்டு ஆப்ஷனுமே அவைலபிளாக இருக்குது. ஸோ இதில் வந்து ஓவராலாக டோட்டலாக 50 கொஸ்டின்ஸ் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. ப்ளஸ் அது கூட இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா மினிமம் குவாலிஃபைங் மார்க்ஸ்னு வந்து பார்த்தோம் அப்படின்னா 20 மார்க்ஸ் வந்து இருக்கும். ஸோ இப்போ நீங்கள் டோட்டல் மார்க் வந்து இதில் தமிழுக்கு மட்டும்தான் 50 கொடுத்துருக்காங்க. Next general studies, aptitude and mental ability இருக்குது. ஸோ இதுக்கு 120 மார்க், ஓவராலாக வந்து 170 மார்க் இருக்கும். 120 ப்ளஸ் 50 வந்து இருக்கும். ஸோ இதில் டோட்டல் மார்க்குமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கொஸ்டினுக்கு ஒரு மார்க் அப்படின்ற மாதிரி 170 மார்க் கொடுத்துருக்காங்க. ஸோ மினிமம் குவாலிஃபைங் மார்க்ஸ், இப்போ நீங்கள் பார்ட் ஏ தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டில் பாஸ் பண்ணணும் அப்படின்னா 20 மார்க் எடுத்திங்கன்னா மினிமம் குவாலிஃபைங்கில் பாஸ் ஆவீங்க. ஸோ அதுக்கப்புறமா பார்ட் பியில் வந்து பார்த்திங்கன்னா மினிமம் 48 எடுத்தீங்க அப்படின்னா பாஸ் பண்ணுவீங்க. ஸோ இதுக்கப்புறம் கட் ஆஃப் பேஸில் தான் வந்து செலெக்ஷன் இருக்கும். நீங்கள் நல்ல மார்க் எந்த அளவு ஹையாக எடுக்கிறீங்களோ அது பேஸில் தான் இருக்குது. ஸோ டியூரேஷன் பொறுத்தளவு 3 ஹவர்ஸ் வந்து டியூரேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து சிலபஸ். ஸோ சிலபஸ்னு எடுத்துக்கிட்டோன்னா ஜென்ரல் தமிழுக்கு அப் டு 10th வரைக்கும் இருக்கக்கூடிய இது புக்ஸில் இருந்து தான் வந்து உங்களுக்கு ஜென்ரல் தமிழ் கொஸ்டின்ஸ் வந்து கேட்பாங்க. லைக் நீங்கள் வந்து இப்போ வந்து ஃபிசிக்கல் சேலஞ்சு பர்சனாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு ஜென்ரல் இங்கிலீஷில் நீங்கள் அட்டன் பண்ண போகிறீங்கன்னா உங்களுக்கும் சேம் அதே தான், 10த்துக்குள்ளே தான் இருக்கக்கூடிய கொஸ்டின்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஜென்ரல் இங்கிலீஷ்லையுமே வந்து கேட்டிருப்பாங்க. நெக்ஸ்ட் பார்ட் பியில் வந்து general studies, aptitude and mental ability test. So இந்த இதுக்கெல்லாம் என்ன படிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர்த்துக்கு டவுட் இருக்கும். ஸோ இதில் சிலபஸ் வந்து கொடுத்துருக்காங்க. பட் இல்லை இன்னும் நான் டீட்டெயில்டாக வந்து எல்லாமே study materials, model question, so previous year question எல்லாமே எடுத்து நீங்கள் படிக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா ஸோ நம்மளோட சேனல்லேருந்து study materials, model question, previous year question இது எல்லாமே ப்ரொவைட் பண்ணுறோம். இப்போ 2024க்கான நியூ பேட்ச் வந்து மே 1ஆம் தேதி டுமாரோலேருந்து வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இப்போ senior bailiff, junior bailiff syllabus சொல்லியிருந்தேன் இல்லையா, 170 மார்க். ஸோ அந்த 170 மார்க்குக்கு என்னென்ன கொஸ்டின்லாம் வருமோ கம்ப்ளீட்டாக எல்லாமே நம்ம வந்து ப்ரொவைட் பண்ணிடுவோம். ஸோ நாளைக்குலேருந்து பேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ நீங்கள் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் Google Pay, PhonePe, Paytm number இருக்குது. இல்லைனா BANK TRANSFER கூட அவைலபிளாக இருக்குது. ஸோ அதில் போய்ட்டு நீங்கள் ஜஸ்ட் 450 மட்டும் பேமெண்ட் பண்ணிவிட்டு பேமெண்ட் பண்ணதற்கான Screenshot வந்து ஸோ டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய WhatsApp நம்பருக்கு சென்ட் பண்ணிட்டு உங்களுடைய நேம், டிஸ்ட்ரிக்ட் மட்டும் சென்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா எல்லா ஸ்டடி மெட்டீரியல்ஸுமே உங்களுக்கு வந்து கண்டினியூவாக பேட்சில் வந்து கொடுக்க ஆரம்பிச்சிடும். ஸோ இது வந்து கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நம்ம தர்றதை மட்டும் நீங்கள் படித்தா போதும் அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். அந்த மாதிரி தான் கொஸ்டின்ஸ் எல்லாமே டிசைன் பண்ணி ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ நெக்ஸ்ட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு சில டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஆல்ரெடி பார்த்துருந்த டீட்டெயில்ஸ் தான். Viva voce. So viva voce எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த வைவா வாய்ஸ் 30 மார்க்குக்கு இருக்கும். ஸோ இந்த வைவா வாய்ஸுக்குமே மினிமம் குவாலிஃபைங் மார்க்ஸ் வந்து 12 சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து ரேஷியோ 1:3 ரேஷியோவில் நடக்கும் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ வைவா வாய்ஸ் அப்போயே உங்களுக்கு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ வைவா வாய்ஸ் அப்போயே சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுமே வந்து முடிஞ்சிடும். ஸோ அது எல்லாமே சேர்த்து அதுக்கு வந்து 30 மார்க்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து வென்யூ வந்து இங்கே சென்னையில் கூட இருக்கலாம், இல்லை எனி அதர் பிளேஸில் இருக்கலாம் அப்படின்றதையுமே வந்து சொல்லியிருக்காங்க. அவங்க டிசைட் பண்ணுறது தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஃபைனல் செலெக்ஷன் லிஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுடைய வைவா வாய்ஸ், ரிட்டன் எக்ஸாம் ரெண்டையும் கம்பைன் பண்ணி தான் வந்து செலெக்ஷன் ப்ராசஸ் இருக்கும் அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் வந்து Madras High Court senior bailiff, junior பெய்லிஃப்கான selection process. அதுக்கப்புறம் வந்து சிலபஸ். ஸோ இந்த சிலபஸ் பேஸ் பண்ணி தான் நீங்கள் வந்து ப்ரிப்பேர் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த சிலபஸ் வந்து ஃபுல்லாக செக் பண்ணிக்கோங்க. ஸோ நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்திங்கன்னா வெப்சைட்டில் அவைலபிளாக இருக்குது. வெப்சைட் லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். ஸோ ஜென்ரல் ஸ்டடீஸ்க்கு அவங்களே மேக்ஸிமம் டாபிக்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாமே நம்மளுடைய டெஸ்ட் பேட்சில் கம்ப்ளீட்டாக வந்து கவர் பண்ணுறோம். ஸோ தேவைப்படக்கூடியவங்க இமீடியட்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ டிஸ்பிளேல தெரியக்கூடிய இதே சேம் நம்பர் தான். ஸோ WhatsAppல் கூட நீங்கள் மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னா ஸோ நீங்கள் உங்களுக்கு பேமெண்ட் பண்ணுறதுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே ஷேர் பண்ணிடுவோம். ஸோ இந்த வீடியோ மஸ்ட் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க, அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டு கூடிய பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் வரும், அதை ப்ரெஸ் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனை செட் பண்ணிக்கிட்டிங்கன்னா நம்மளுடைய சேனலில் போஸ்ட் பண்ணக்கூடிய எல்லா வீடியோஸையுமே எப்போதுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். பை.